பேச்சுலர்ஸ்க்கு ஒரு அருமையான ரெசிபி, ஈஸியான 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான். இந்த ரெசிபியை வீடே மணக்க மணக்க செய்வீங்க. பக்கத்து வீட்டுக்காரவங்களாம் சீக்கிரமாக வந்து சாப்பிட்ணும் சொல்லி ஆசைப்படுவாங்க. இப்போ ரெசிபிக்கு போகலாமா? ஒரு குக்கரில் நெய் ஊற்றிக்கோங்க. நெய் ஒரு 3 ஸ்பூன்லேருந்து 4 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. 4 ஸ்பூன் நெய்யில் ஸ்பைசஸ் ஆட் பண்ண போகிறோம். பட்டை, கிராம்பு, சோம்பு, சீரகம், பிரிஞ்சி இலை, ஸ்டார், ஏலக்காய், இந்த ஐட்டம் எல்லாம் அதில் உள்ள இறக்கிடலாம். இப்போ அது பொரியட்டும். ஒரே ஒரு வெங்காயத்தை, பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், இப்போ வந்து ஒரே ஒரு க்ரீன் சில்லி. உங்களுக்கு உப்பு தேவைன்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா கடைசியில் ஆட் பண்ணலாம். சில்லி பவுடர் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு கம்பல் பண்ணல, ஆப்ஷனல். உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லாட்டினா ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ பிரியாணி மசாலா, வீட்டில் அரைச்ச மசாலா, இதை வந்து 2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கு தேவையான அளவு தண்ணி, 2 கப் அரிசிக்கு 3.5 கப் தண்ணி ஊற்றிருக்கேன். இதை வந்து சோக் பண்ண அரிசி. இப்போ தண்ணி தேவையான அளவு ஊற்றியாச்சு. லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு குக்கரை மூடி வச்சுட்டு 10 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். இந்த மாதிரி எடுக்கும் போது உதிரி உதிரியாக இருக்கணும், அப்போ தான் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதோட சிக்கன், முட்டை எல்லாம் வச்சு சாப்பிட்லாம். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.